Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் நிறைய வந்து விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை பற்றி பேசலாம். இப்போது ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கொஷின் பேப்பரில் ஆன்சர் எழுதியிருக்கான். நல்ல தெளிவாக எழுதியிருக்கான் பாருங்கள். என்னன்னு எழுதியிருக்கான் அப்படின்னா, அந்த காலத்தில் காக்கா கதை வந்து, காக்கா வந்து ஒரு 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 பவுல் மேலே வந்து உக்காந்து தண்ணி எட்டி எட்டி பார்க்குது. தண்ணி வந்து அதுக்கு அடியில் இருக்கிறதுனால தண்ணி வந்து அதனால் குடிக்க முடியல. அதுக்காக போயிட்டு கல் மண் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து போடுது. போட்டாக்கா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருது. மேலே வந்ததுக்கப்புறம் தண்ணியை வந்து அதுக்கப்புறமா குடிக்குது இல்லைங்களா? ஆனால் இப்போது நம்ம அரசாங்கம் வந்து கல் மண் எல்லாத்தையும் எடுத்து எடுத்துன்னு போயிட்டு பார்த்தா கடைசியில் தண்ணி வந்து அடியில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5வது படிக்கிற பையன் வந்து ஆன்சர் எழுதியிருக்கான். இதில் என்ன சொல்கிறதுன்னு பாருங்க. அந்த காலத்தில் காக்கா வந்து என்ன செஞ்சிச்சு, இந்த காலத்தில் அரசாங்கம் வந்து என்ன செய்யுது அப்படின்றத வந்து அந்த பையனுக்கு இப்போவே 5வது படிக்கிற பையனுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்குது. நல்ல தெளிவாக எழுதியிருக்கான் இல்லைங்களா? நம்ம வந்து மறுபடியும் நம்ம கல் மண்ணை எடுத்துகிட்டே இருந்தோம்னா இருக்கிற தண்ணி மொத்தம் இன்னும் நம்மளுக்கு அடியில் போயிடும். நம்மளுக்கு வந்து தண்ணி கிடைக்காது. தண்ணி பற்றாக்குறை கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம மாற்றணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் தண்ணி மழை சேகரிப்பு இதுவை பண்ணணும், நம்மளும் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தண்ணி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து ஒரு கடவுள்கிட்ட வந்து ஒருத்தன் போய் கேட்குறான், கடவுளே கடவுளே என்னை எதுக்கு வச்சிருக்கிறீங்க, நான் எதுக்கு வாழணும், நான் என்னை வந்து கொன்னுடுங்க, எனக்கு வேணாம், நான் என் உயிர் வாழ நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு வந்து கடவுள் வந்து சொல்கிறாரு, என்னதான் நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லு, உங்கள் அம்மா வந்து தினமும் வந்து கடவுள்கிட்ட என் பையன் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. நீ போய் ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லு, வேண்டாத கடவுள்கிட்ட வேண்டாமல் இருக்க சொல்லு உங்கள் அம்மா கிட்ட, அப்போ நான் வந்து உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கடவுள் வந்து ஒரு கதையை சொல்கிறாரு.
என்ன கதை தெரியுங்களா? இப்போ பாருங்க, ஒரு கதையை சொல்கிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து விதைய விதைக்கிறேன். விதை வந்து சிலது நல்ல இடத்துல விழுது, சிலது மேடுல விழுது, சிலது பள்ளத்தில் விழுது, சிலது வந்து முளைக்காமலே இருக்கிற இடத்துல நின்றுடுது இல்லையா? அதில் ரெண்டு விதை வந்து ஒன்று நெல்லாவும் வளையுது, ஒன்று மூங்கிலாவும் இருக்குது. ஓகேங்களா? இப்போது நெல் வளைஞ்சு நல்லா அறுவடைக்கெல்லாம் வருது. முதல் வருஷம் பார்க்குறாங்க, நல்லா நெல் நல்லா வளைஞ்சி அறுவடைக்கு வந்து நல்லா இதாகுது. இந்த மூங்கில பார்த்தா வளரவே இல்லை. திருப்பியும் வந்து அடுத்த வருஷமும் வந்து பார்க்குறாங்க, நெல் இன்னும் நல்லா வளர்ந்து கொள்ளு கொள்ளுன்னு இருக்குது. ஆனால் மூங்கில் வந்து வளரவே இல்லை. திருப்பியும் வந்து அடுத்த வருஷமும் பார்க்குறாங்க, நாலாவது வருஷமும் பார்க்குறாங்க, நெல் வந்து நல்லா பொத பொத பொதன்னு வளர்ந்து இருக்குது, மூங்கில் வந்து வளரவே இல்லை. அஞ்சாவது வருஷம் பார்க்குறாங்க, நெல் அப்படியே தான் இருக்குது, மூங்கில் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்க, மூங்கில் இப்போ தான் அஞ்சாவது வருஷத்துல தான் வளர ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் ஒரு வருஷத்துலேயே மூங்கில் வந்து நெல்லை விட தம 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 தமன்னு வளர்ந்து மேலே நிற்கிது. அப்படி ஒரு வளர்ப்பு, அப்படியே நீளமாக அப்படியே மேலே வரைக்கும் வளர்ந்து நிற்கிது. என்னன்னா 5 வருஷமா வளராத ஒரு மூங்கில் அஞ்சாவது வருஷத்துல வளரும்போது அது வந்து அப்படியே வளர்ந்து மேலே வரைக்கும் நிற்கிது. இவங்க வந்து இந்த நெல் வந்து அப்படியே தான் இருக்கு. இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கான நேரம் வர்ற வரைக்கும் நாம் வந்து பொறுமையாக இருக்கணும். நம்ம பொறுமையாக இருந்தோம்னா தான் நம்ம வந்து சாதிக்க முடியும். அதனால் அந்த அந்த கடவுள் வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறான், நீ வந்து சாகர சாகரன்ற கடவுள் உனக்குன்னு ஒரு நேரத்தை கொடுப்பாரு. அந்த நேரத்தில் நீயும் வந்து நல்லா வளர்ந்து நிற்ப, அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பையன் வந்து, சரி கடவுளே, நான் கேட்டதுனால என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து வர்ற நேரம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கடவுளும் மறைஞ்சிடுறாரு, இவரும் அவங்களும் எவனும் பையனும் வீட்டுக்கு போயிடுறான்.
இதுல இருந்து என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னாக்கா, நாம் வந்து நம்மளுக்கான நேரம் வர்ற வரைக்கும் நாம் காத்துட்டு இருக்கணும். நம்ம முயற்சி செஞ்சிட்டே இருக்கணும். முயற்சி செய்கிறத வந்து நம்ம கைவிடவே விடக்கூடாது. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓடிட்டே இருந்தோம்னா தான் நம்மளால் வந்து வாழ முடியும். நம்மளால் வந்து நம்மளோட இலக்கை அடைய முடியும். நம்மளோட இலக்கை நம்ம அடையிற வரைக்கும் நம்ம வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? இதுக்கு அடுத்து இன்னொருத்தர் வந்து ஒரு குடும்பமாக வந்துட்டு போகிறாங்க. நல்லா போயிட்டு நல்லா உழைச்சி சம்பாரித்து வந்து நிறைய வந்து அதாவது வந்து குடும்பமே போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு விறகு வெட்டுறது எல்லாம் வெட்டி எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறதுல போகிறாங்க. அப்போது போகும்போது வந்து ஒரு 3 நாள் வந்து வெளியில் தங்க வேண்டிய நிலைமை ஆயிடுது. அப்போது 3 நாள் தங்கணும் அப்படின்னாக்கா என்ன செய்யறது? நம்மளுக்கு திருடங்க பயம் இருக்கும் இல்லைங்களா? திருடங்க பயம் இருக்கிறதுனால நாம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போவும் போயிட்டு சம்பாதிக்கிறாங்க. நிறைய காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா உழைச்சி நல்லா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சுட்டு எடுத்துகிட்டு வராங்க. நேராக வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. அப்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காரும்போது அப்போது வந்து என்ன செய்யறது, நைட்டில் நம்மளுக்கு வந்து திருடனுங்க வந்து திருடின்னு போயிட்டா நம்ம உழைச்ச காசெல்லாம் போயிடுமே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆளுக்கும் உட்காந்துக்குன்னு ப்ரே பண்ணுறாங்க. பிரார்த்தனை பண்ணுறாங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் படுத்துன்னு தூங்கிடுறாங்க. எல்லாரும் படுத்துன்னு தூங்கினதுக்கப்புறம் ஒரு திருடன் வந்து வரான். ஒரு 4-5 திருடனுங்க ஒன்றா சேர்ந்து வராங்க. வந்துட்டு எப்படியாச்சும் இன்னைக்கு அவங்க வச்சிருக்கிற பொண்ணும் பொருளை எல்லாத்தையும் வந்து திருடின்னு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவங்க வந்து திருடன் வந்து பார்க்குறாங்க. திருடன் வந்து பார்க்கும்போது அவங்கள சுற்றி வந்து நல்லா காங்கிரீட் மாதிரி செவுரில் ஃபுல்லாக அவங்கள நல்லா கட்டமாக கட்டி எங்கேயுமே கொஞ்சம் கூட அந்த பக்கம் எந்த பக்கம் வழியே இல்லாமல் இடமே இல்லாமல் வந்து அதை அவங்க வந்து அவங்கள வந்து பாதுகாத்து இருக்குது. இவனால் உள்ளவே போக முடியல. அவன் சுற்றி சுற்றி பார்க்குறான். எல்லா இடத்துலையும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறான். அவனால் எங்கே உள்ளவே போக முடியல. ஒரு ஜன்னல், ஒரு இது, ஒரு கதவு, அது உள்ளே போகிறதுக்கு உண்டான கேட் இருக்கும் இல்லைங்களா, அந்த கேட்டு கூட இல்லை.
என்னடா இது அதிசயமாக இருக்குது, இது எப்படி கட்ட முடியும், ஆச்சரியமாக தானே இருக்கும், இது எப்படி கட்ட முடியும், இந்த மாதிரி கட்டுறதுக்கு எப்படி முடியும், யாருனால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். முடியல, உள்ள போகவும் முடியல, எங்கே வழி இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவும் முடியல. அந்த அளவுக்கு காங்கிரீட்டை வந்து நல்ல செவுரு வந்து அவங்கள சுற்றி இருக்கு, மேலேயும் நல்லா மூடி இருக்கு, நாலா பக்கமும் நல்லா மூடி இருக்கு. அப்புறம் சரின்ட்டு அந்த திருடன் திருப்பியும் வந்துடுறான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் அவங்க என்ன செய்கிறாங்க, ரெண்டாவது நாளும் போயிட்டு நல்லா வேட்டையாடி நல்லா உழைச்சி காசெல்லாம் சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து நினைக்கிறாங்க, நேற்று எந்த திருடனும் வரலை, எப்படி நேற்று எந்த திருடனும் வரலை, அப்போது இன்றைக்கும் வந்து எந்த திருடனும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு நினச்சி அப்போவும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கடவுளே நாங்கள் வந்து சம்பாரிச்சுன்னு வந்த பொருளும் பொண்ணும் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்து ப்ரே பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் வந்து ப்ரே பண்ண மாட்டேன்றாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, கொஞ்சம் அதாவது வந்து தைரியம் இருக்குது மனுஷங்களுக்கு இல்லைங்களா, தைரியம் இருக்கிறதுனால தான் வந்து கம்முன்னு விடுறாங்க. அப்போ வந்து அப்புறம் சரின்ட்டு கொஞ்சம் பேர் ப்ரே பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் ப்ரே பண்ணாமல் அப்படியே படுத்துன்னு தூங்கிடுறாங்க. தூங்கி முடிஞ்சதும் மறுபடியும் திருட வரான். நல்லா பகல் நேரத்தில் மதியம் நைட்டு நல்லா 1 மணி 2 மணி நேரத்தில் வரான். வந்து திருப்பியும் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து காங்கிரீட்டு நல்லா கட்டி வச்சிருக்கு. ஃபுல்லாக காங்கிரீட் போட்டு நல்லா மூடி நல்லா கட்டி வச்சிருக்கு. அப்போது மறுபடியும் இது என்ன ஆச்சரியம், இந்த மாதிரி கட்டுறதுக்கு யாருனாலாச்சும் முடியுமா, எப்படி கட்டினாங்க, இந்த செவுரை எப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தேகம் வருது. இந்த மாதிரி மனுஷங்களால கட்டவே முடியாது. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அதாவது வந்து உள்ளே போகிறதுக்கு எப்படியாச்சும் கேட் இருக்கணும் இல்லையா, அந்த கேட்டும் இல்லை, இல்லை ஒரு ஜன்னலும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் இவங்க மட்டும் எப்படி உள்ளே போய் படுத்தாங்க அப்படின்ற சந்தேகம் வந்து அவங்களுக்கு வந்துடுது. சுற்றி சுற்றி பார்க்குறான், போகவே முடியல, திரும்பவும் வந்துடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் காலையில் 5 மணி 6 மணி ஆகுது. மறுபடியும் எழுந்துக்கிறாங்க, போகிறாங்க, போயிட்டு நல்லா உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, திருப்பி எடுத்து வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தும் போது அப்போ வந்து நினைக்கிறாங்க, ஓ முந்த நேத்தும் யாரும் வரல, நேத்தும் யாரும் வரல, அப்போது இதுக்கு மேலே நம்ம பயப்பட வேண்டாம், நம்ம வந்து படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்பா கடவுளே எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் வந்து படுத்துக்கின்னு தூங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ப்ரே பண்ணலை. அப்படியே வந்து எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பக்கத்தில் படுத்துக்கின்னு தூங்குறாங்க. தூங்கும்போது மறுபடியும் அந்த திருடன் வரான். திருடன் வந்துட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். அந்த செவுத்துல சின்னதாக, அதாவது வந்து ரொம்ப கிராக் விட்ட மாதிரி ஒரு சந்து இருக்குது. கிராக் விட்ட மாதிரி ஒரு சின்ன சந்து இருக்குது. அப்புறம் இவன் என்ன பண்ணுறான், எப்படியாச்சும் இதுக்குள்ளே நம்ம போயிடணும், எப்படியாச்சும் நம்ம இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து நான் எப்படி இந்த இது கட்டினாங்க அப்படின்றத மட்டும் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நினச்சிட்டு அதுக்குள்ளே எப்படியாச்சும் மெதுவாக அது உள்ளே போகவே முடியல, ஆனாலும் மெதுவாக அசைஞ்சு நல்லா இது பண்ணி நல்லா உடம்ப நல்லா வளைச்சி நலிச்சு அது உள்ள மெதுவாக உள்ளே போயிடுறான். உள்ளே போனதுமே வந்து எல்லாரும் ஐயோ அம்மா ஐயோ திருடன் திருடன் திருடன்னு எல்லாரும் எழுந்துக்கிறாங்க. அப்போது எல்லாரும் எழுந்துக்கும் போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த திருடன் வந்து சொல்கிறான், நான் வந்து உங்ககிட்ட இருக்கிறத எதையும் திருட வரல. எப்படி நான் வந்து உங்ககிட்ட இருக்கிறது எதுவுமே நாங்கள் வந்து திருட வரல, உங்ககிட்ட இருக்கிற பொருளெல்லாம் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க, ஆனால் இந்த செவுரை மட்டும் எப்படி கட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, என்னது செவுரா? நாங்கள் எப்போ செவுரு கட்டினோம்? எங்களுக்கு எப்போ செவுரு வந்துச்சு? நாங்கள் எப்போ கட்டினோம்? நாங்கள் போனோம், வேலை செஞ்சோம், சம்பாரிச்சோம், வந்து படுத்துக்கின்னு தூங்கணும், அவ்வளோதானே ஒழிய நாங்கள் எந்த செவுரும் வந்து கட்டலை, எங்களுக்கு எந்த செவுரும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து செவுரை கட்டியிருக்கிறீங்க, உங்களை வந்து நான் 2-3 நாளாக வந்து ஃபாலோ பண்ணுறேன், என்னால் முடியல, இன்னைக்கு மட்டும் எப்படி சின்னதாக கீறல் வந்துச்சு, அது உள்ள எப்படி உள்ளே வர முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அப்போ வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நாங்கள் வந்து செவுரெல்லாம் எதுவுமே கட்டலை, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரே பண்ணோம், 2 நாளும் வந்துட்டு நல்லா வந்து கடவுள்கிட்ட நாங்கள் கேட்டோம், எங்கள் பணம் பொருளை பாதுகாத்து கொடுங்க, எங்களுக்கு வந்து எந்த ஒரு திருடன் வராதபடி நாங்கள் பாதுகாத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு நல்லா 2 நாளும் நாங்கள் ப்ரே பண்ணோம், அதனால தான் அது உள்ளே வந்து வரவே முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து இன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் நேற்று 2 நாளும் யாரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் ப்ரே பண்ணுறத நிறுத்திட்டோம் அதாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா சும்மா ப்ரே பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டோம். அதனால தான் வந்து இன்னைக்கு எங்களுக்கு நீங்கள் உள்ளே வர்றதுக்கு உண்டான வழி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது அவன் நினைக்கிறான், ஓ அப்போது கடவுளே வந்து உங்களை காப்பாற்றி இருக்கிறாரு இல்லையா, அப்போது கடவுளே வந்து காப்பாற்றிருந்தாருன்னா உங்கள் பொருளை வந்து எங்களுக்கு எதுவுமே வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. திருடனுங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பொண்ணும் பொருளும் எல்லாம் எடுத்துன்னு போகிறாங்க. அப்போ வந்து நினைக்கிறாங்க, நம்ம கடவுளை வந்து எவ்வளோ நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறோமோ அவ்வளோக்கும் நம்மளை வந்து கடவுள் பாதுகாப்பார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க எல்லாருமே டெய்லியும் நம்ம இனிமேல் ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.